Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நீங்கள் இ சேவை ஃப்ரான்சைஸ் ஐடி வந்து வாங்கி வச்சுட்டு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் அதிகமாக வந்து கேட்குற வந்து ஒரே கொஸ்டின் என்ன அப்படின்னா, இ சேவை ஐடி வாங்கியவங்களுக்கு எப்போ CSC சென்டர் வந்து கிடைக்கும், சிஎஸ்சிக்கான ஐடி வந்து எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்ன, இது ஏன் வந்து இவ்வளோ டிலே பண்ணுறாங்க, எதுக்காக இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் கிடைக்கும். சரி வாங்க போய் டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஆக்சுவலாக நீங்கள் வந்து இது இ சேவை ஐடி லாகின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டாப் கார்னர்லேயே வந்து உங்களுக்கு சிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணுற மாதிரி CSC ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இன்டிமேஷன் வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல ஒரு எரர் காமிக்கும். இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, you are not well white listed operators, kindly contact your admin அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அட்மின்னா யாருன்னே நம்மளுக்கு எங்கே போய் கண்டோம், அவங்க வந்து பொதுவாக அந்த மாதிரி போட்டாங்க. அதில் வந்து என்ன ஏன் வந்து இந்த மாதிரி ஆகுது அப்படின்னா, இ சேவையும் சிஎஸ்சியும் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ண போகிறதா வந்து எல்லாருக்குமே தெரியும். அந்த நியூஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக CSC ஐடி வச்சுருக்கவங்களுக்கு ஒரு மெயில் வந்து அனுப்பியிருந்தாங்க. அந்த என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த மெயில் தான் அது வந்து கொடுத்துருக்காங்க. டியர் VLE, இதில் வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நான் உங்களுக்கு தமிழில் உள்ளதை மட்டும் படிக்கிறேன். ஒருங்கிணைப்பு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளவும். டிஜிட்டல் சேவா போர்ட்டலில் பதிவு செய்யப்பட்ட அனைத்து VLEகளும் இ சேவைகளை அணுக முடியும். ஒற்றை அடையாளத்தை தயாரிப்பதற்கு அதிக நேரமும் முயற்சியும் எடுக்கப்படுவதால் ஒருங்கிணைப்பில் சிறிது தாமதம் ஏற்படுகிறது. ஒருங்கிணைப்பை விரைவில் முடிக்க எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்து வருகிறோம். பொறுமை காத்திருந்தமைக்கு நன்றி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இன்னுமே நம்ம வந்து பொறுமையாக தான் வந்து இருக்கிறோம், சரிங்களா? ஆக்சுவலாக வந்து அவங்க வந்து சிஎஸ்சியும் இ சேவையும் வந்து கனெக்ட் பண்ணி அதில் வந்து மக்களுக்கு வந்து நிறைய சர்வீஸ் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து ஒரு சில ஒர்க்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது, ப்ராசஸில் வந்து இருக்குது. அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், டிலே ஆகும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் தான் வந்து நிறைய பேர் வந்து நம்ம கமெண்ட் செக்ஷன்லையும் சரி நம்மளுடைய குரூப்லையும் சரி நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கீங்க. நீங்கள் வந்து ஒரு சிஎஸ்சியோ ஒரு ப்ரௌசிங் சென்டரோ ஆன்லைன் சர்வீஸ் சென்டரோ வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம குரூப் தனியாக வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஆன்லைன் சர்வீஸ் டிஸ்கஷன் குரூப்னு சொல்லிட்டு இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு தேவையான டவுட்ஸ் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பிஸ்னஸ்க்கு தேவையான இம்ப்ளிமெண்ட் என்ன, எப்படி நம்ம வந்து அடுத்தடுத்த ஒரு சர்வீஸை நம்ம வந்து ஆட் பண்ணுறது அப்படிங்கிற A to Z எல்லாமே உங்களுக்கு இந்த ஒரு வீடியோவில் சாரி இந்த ஒரு குரூப்பில் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க ஃப்ரீ தான், சரிங்களா? எந்த ஒரு கேஷும் கிடையாது. நீங்கள் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே வந்து உங்களுக்கான கவுன்சிலிங்கான விஷயத்தை நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லை புதுசாக இப்போ தான் நான் ஆரம்பிக்க போகிறேன் ப்ரௌசிங் சென்டர், நெட் சென்டர், அதுக்கு உண்டான ஏதாச்சும் சந்தேகங்கள் கேட்குறது, மற்ற எந்தாச்சும் உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இதில் வந்து கேட்டுக்கலாம். இல்லை என்ன வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுறதா இருந்தாலுமே எனக்கு என்னுடைய அட்மின் சொல்ல ஒரு ஆப்ஷன் இருக்கும். அங்கே வந்து ப்ரைவேட்டாக என்ற நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக டிஎம் பண்ணாலும் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ரீப்ளை பண்ணுறேன். சரிங்களா? இந்த ஒரு நியூஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து போயிட்டு இருக்குது. சிஎஸ்சியில் வந்து என்னென்ன சர்வீஸ்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் டேரெக்டாக டிஜிட்டல் சேவா போர்ட்டல் வந்து ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல சிஎஸ்சி சர்வீஸ்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆதார் சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் டெமோகிராஃபி அப்டேட் பண்ணிக்கலாம், இது பயோமெட்ரிக்கு, ஆதார் இகேஒய்சி, இப்போ பிவிசி பிரிண்ட், இந்த மாதிரி சம்திங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். அதே மாதிரி அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஸ்டோர் கிரியேட் பண்ணுறது, ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்தை வந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பேங்கிங் அண்ட் பென்ஷன் செக்டர், இந்த லைஃப் சர்டிஃபிகேட்டு, பென்ஷன்தாரருக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை லைஃப் சர்டிஃபிகேட் எடுப்போம் இல்லையா, அதெல்லாம் இதில் வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த எஜுகேஷன் சம்மந்தமாக எஜுகேஷன் வந்து எஜுகேஷன் லோன் அப்ளை பண்ணுறது, புதுசாக வந்து எஸ்சிஎல்எம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, டேலி சர்டிஃபிகேட், இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எஜுகேஷனுக்குன்னு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா லீகல் கன்சல்டண்ட்டாக கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எலெக்ஷன் சர்வீஸ் வந்து பண்ணிக்கலாம், எலெக்ட்ரிசிட்டி பில்லை நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம், புதுசாக அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்சி போர்ட்டல்லேயே வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறது, இபி பில் பே பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பண்ணிக்கலாம். ஏபிஎஸ் மெத்தட் கூட அதில் வந்து இருக்குது. ஆனால் கமிஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் லோவாக தான் இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய birth death certificate, online FIR, ration card service, health insurance போடுறது, ட்ராவல் சம்மந்தமாக, ஸ்கில் சம்மந்தமாக, இந்த மாதிரி ஏகப்பட்ட சர்வீஸை நீங்கள் வந்து சிஎஸ்சி போர்ட்டலில் வந்து பண்ணிக்கிற முடியும். நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்குது, இந்த சிஎஸ்சிங்கிறது வந்து நம்ம தமிழ்நாடு கொடுக்குறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிஎஸ்சி அப்படிங்கிறது வந்து இது வந்து ஒரு காமன் சர்வீஸ் சென்டர். இது டிஜிட்டல் சேவாங்கிறது இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு லான்ச் பண்ணப்பட்ட ஒரு சைட்டு. சரிங்களா? இ சேவை அப்படிங்கிறது வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் லான்ச் பண்ணப்பட்ட ஒரு வெப்சைட்டு. நிறைய பேருக்கு இது ரெண்டுமே வந்து குழப்பிக்கிறீங்க. சிஎஸ்சியில் போயிட்டு ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணலாமான்னு சில பேர் கேட்குறீங்க. சாரி, இ சேவையில் வந்து ஓட்டர் ஐடி கார்டு அப்ளை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இ சேவை ஐடியில் வந்து ஓட்டர் ஐடி அப்படிங்கிறது வந்து பண்ண முடியாது. ஏன்னா எலெக்ஷன் அப்படிங்கிறத வந்து நம்ம அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர் வச்சிருக்கக்கூடிய ஒரு போர்ட்டல். சரிங்களா? அப்படிங்கிறதுனால அந்த போர்ட்டலில் தான் நீங்கள் போயிட்டு அப்ளை பண்ண முடியும். நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே என்னென்ன சர்வீஸ்லாம் ஆன்லைனில் பண்ண முடியுமோ அது எல்லாமே வந்து இ சேவையில் வந்து போர்ட்டலில் நீங்கள் பண்ணிக்கலாம். வருவாய்த்துறையிலேருந்து வரக்கூடிய எல்லா இன்ஃபர்மேஷனுமே நீங்கள் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது செலான் பே பண்ணுறது, மற்றபடி இபி பில் பே பண்ணுறது, தமிழ்நாட்டுக்குள்ளே என்னென்ன அது அரசு சேவைகள்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இ சேவை லாகின்ல போயிட்டு ஃப்ரான்சைஸ் ஐடியோ இல்லை சிட்டிசன் போர்ட்டலையோ நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? இ சேவையை தாண்டி சிஎஸ்சிக்கு வரும்போது தான் வந்து காமனாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து என்னென்ன சர்வீஸ்லாம் வந்து மக்களுக்கு வந்து சேவைகளை வழங்குறாங்களோ அந்த சேவைகளை நீங்கள் ஆன்லைனில் சிஎஸ்சி போர்ட்டல் மூலிமா பண்ணிக்கலாம். சரிங்களா? இதான் ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட்டு. இதை போட்டு நீங்கள் வந்து குழப்பிக்கிறாதீங்க. சரிங்களா? இந்த மாதிரி சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, எனக்கு வந்து நான் தேவையில்லாமல் ஓப்பன் பண்ணிவிட்டேன், அந்த மாதிரி நிறைய பேர் புலம்பிகிட்டு இருக்கீங்க. நீங்கள் புலம்புறதுக்கு இங்கே வந்து வேலையே கிடையாது. நீங்கள் நல்ல ஒரு பிஸ்னஸ் வந்து தேர்ந்தெடுத்திருக்கீங்க, ஒரு ஃபியூச்சரை நோக்கி போயிட்டுருக்கீங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து இந்த இடத்துல ஜெயிக்க போகிறோம். நீங்கள் எல்லாரும் நம்ம கூட வந்து டீமில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நம்ம டெலிகிராம் குரூப் வந்து லிங்க் கொடுத்துருக்கிறேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அங்கே வந்து ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உண்டான டவுட்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். சரிங்களா? நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் உங்களுக்கு இ சேவை சம்மந்தமாகவோ இல்லை சிஎஸ்சி சம்மந்தமாகவோ இல்லை வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஏஜ் அண்ட் ஐடி எப்படி வந்து வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தமாக உங்களுக்கு வந்து டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி தனியாக இண்டிவிஜுவலாக ஒரு வீடியோவில் வந்து பேசலாம். சரிங்களா? நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டில் சந்திப்போம். Thank you.